வணக்கம். saagathavaram. Vaiyapuripattinam என்ற நகரத்தில் முத்து வியாபாரி மாணிக்கம் என்பவர் வாழ்ந்து வந்தார். மாணிக்கத்தின் வீடு அரண்மனையைப் போல் இருக்கும். மாணிக்கத்திற்கு முத்து, ரத்தினம், வைரம் என்று மூன்று மகன்கள். இவர்களில் பெரியவன் முத்து வெளிநாடுகளில் வியாபாரம் செய்து வந்தான். அவன் தம்பி ரத்தினமும் வைரமும் உள்ளூர் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டனர். மாணிக்கத்திற்கு ஒரு நாள் திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போனது. தான் இறந்து விடுவோம் என்று நினைத்து சொத்துக்கள் அனைத்தையும் உள்ளூரில் இருக்கும் தனது மகன்களிடம் ஒப்படைத்தார். பிறகு அவர் இறந்துவிட்டார். ரத்தினமும் வைரமும் அப்பாவின் சொத்துக்களை இரண்டாக பிரித்து கொண்டு அண்ணன் முத்துவை கொல்ல நினைத்தனர். ஒரு நாள் முத்து வெளிநாட்டிலிருந்து வந்தான். அவனிடம் சொத்துக்களை மூன்றாக பிரித்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். முத்து சரி என்றான். ஆனால் அன்று இரவே முத்து தூங்கும்போது தம்பிகள் அவனை அடித்து ஒரு குளத்தில் வீசி எறிந்தனர். அடுத்த நாள் அந்த குளக்கரையில் இருந்த கோவிலின் எதிரில் படுத்து கிடந்த முத்து தனக்கு முன்னால் கடவுள் தோன்றியிருப்பதை கண்டு வணங்கினான். என்ன நடந்தது என்றார் கடவுள். நடந்ததை சொன்னான் முத்து. இனி உனக்கு எந்த ஆபத்தும் வராது. நானூறு ஆண்டுகள் வரை நீ வாழ்வாங்கு வாழ்வாய் என்று வரமளித்தார் கடவுள். முத்து வீட்டிற்கு வந்தான். ரத்தினமும் வைரமும் அதிர்ச்சி அடைந்தனர். காலையில் உங்களை காணாமல் துடித்து போனோம், என்ன நடந்தது என்று கேட்டனர். எதையும் மறைத்து பேச தெரியாத முத்து நானூறு ஆண்டுகள் சாகாமல் வாழ பெற்ற வரத்தை பற்றி கூறினான். தாங்களும் இதேபோல் அதிக ஆண்டு வாழ வேண்டும் என்று திட்டமிட்டு ரத்தினமும் வைரமும் தங்கள் இருவரையும் அடித்து அந்த குளத்தில் வீசி எறியும்படி ஏற்பாடு செய்தனர். அடுத்த நாள் அவர்கள் இருவரும் கோவிலின் எதிரில் தூங்கியபடி கிடந்தனர். தூங்கி எழுந்தபோது அவர்கள் எதிரில் கடவுள் தோன்றினார். உங்களுக்கு என்ன நடந்தது என்றார் கடவுள். தங்களை விரோதிகள் அடித்து போட்டதாக கூறினர். கடவுளே, நான் ஆயிரம் ஆண்டு சாகாமல் வாழ வேண்டும் என்றான் ரத்தினன். நான் இரண்டாயிரம் ஆண்டு சாகாமல் வாழ வேண்டும் என்றான் வைரம். ரத்தினம் மூவாயிரம் ஆண்டு என்றான். வைரம் நாலாயிரம் ஆண்டு என்றான். இப்படி ஆண்டுகளை ஏற்றிக்கொண்டே போனார்கள். கடவுள் பார்த்து, நான் சொல்வது போல் செய்தால் உங்கள் திறமைக்கு தகுந்தவாறு பத்தாயிரம் ஆண்டுகள் கூட சாகாமல் வாழலாம் என்றார் கடவுள். சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்றனர் இருவரும். கோயிலில் எதிரில் இருக்கு இந்த குளத்தில் நீங்கள் மூழ்கி இருக்கும் ஒவ்வொரு மணித்துளிக்கும் நூறு ஆண்டுகள் சாகாமல் வாழும் வரம் கிடைக்கும் என்று கடவுள் சொல்லி முடிப்பதற்குள் இருவரும் குளத்தில் குதித்தனர். இருவரும் ஒருவரை ஒருவர் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு நீரில் மூழ்கி இருந்தனர். கடவுள் இவர்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அச்சமயம் ரத்தினமும் வைரமும் பிணமாக நீரில் மிதந்தனர். பேராசை உள்ளவர்கள் பெரும் நஷ்டத்தை கண்டிப்பாக அடைவார்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.